வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா 12/1/2025, மார்கழி 28, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, சமநோக்கு நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகஷி நட்சத்திரமும் மிருகஷி நட்சத்திரம் இன்றைக்கி. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கு, அதாவது துலாத்துக்கு வருது. ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. இன்றைக்கி மேஷ ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி கூர்ந்து ஆராய்ந்து ஒரு வேலையை செய்யணும். எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடாது. இதை செய்யலாமா வேணாமா ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி செய்யணும் இன்றைக்கி மேஷ ராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒர்க்கு ஸ்மார்ட்டாக இருக்கும், நன்மதிப்பு கிடைக்கும் இன்றைக்கி அவங்களுக்கு. வேலையில் படிக்கிற பசங்கன்னா தான் ஆசிரியர்கள்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு, ஹவுஸ் ஒய்ஃப்னா கணவன்மார்கிட்ட ஒரு பாராட்டு, அந்த மாதிரிலாம் கிடைக்கும் இன்றைக்கி. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். எல்லா வேலையும் சிறப்பாக இன்றைக்கி அமையும். அவங்களுக்கு எடுத்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அவங்களே ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களே வந்து ஒரு ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க வேலை இன்றைக்கி. கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எளிமையாக செய்யக்கூடிய வேலை கூட சிரமப்பட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலையாக இன்றைக்கி இருக்கும். அது தெரிஞ்சிங்கன்னு கொஞ்சம் கோவப்படாமல் கொள்ளாமல் கொஞ்சம் பொறுமையாக இன்றைக்கி காயை நவுத்தணும். சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த வேலையும் செஞ்சாலும் அது பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். ஒரு இன்பம் தரக்கூடிய ஒரு நாள், எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேர், அந்த மாதிரி அமையும் இன்றைக்கி. கன்னிராசி நேயர்கள் பக்தி நிறைந்த நாள். கோயிலுக்கு போகணும் இன்றைக்கி. கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்காது, ஆனால் இன்றைக்கி போகணுன்னு இவங்க முயற்சி பண்ணாங்கன்னா போகலாம். ஃபேமிலி ஆக்ஷன் போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு தரக்கூடிய நாள். ஆதரவுனா மற்ற ராசிக்காரர்கள் இவங்களுக்கு இன்றைக்கி கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க, கோஆப்ரேஷனோடு இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி சில விஷயங்கள் இவங்க சாதிச்சுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க செய்கிற ஒர்க்குக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும், உயர்த்தி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு நன்மையாக இன்றைக்கி நல்லாயிருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அசதியாக இருப்பாங்க. ஒரு மாதிரி காலையிலேருந்தே ஒரு மூடியாக இருக்கும், ஒரு பிரிஸ்காக இருக்க மாட்டாங்க. அது இந்த சனி குரு சந்திரனோட அமைப்புனால ஏற்படுறது தான். சோர்வாக இருக்கும். கொஞ்சம் தெரிஞ்சிங்கன்னு கொஞ்சம் பிரிஸ்க் பண்ணிக்கோங்க. மகர ராசி நேயர்களும் அது அப்படியே குவைட் ஆப்போசிட்டு, நல்லா உற்சாகம் நிறைந்த நாள். ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கக்கூடிய நாள். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நன்மை பயக்கும் நாள், ரொம்ப நன்மை.
அவங்க எடுத்த காரியம் எல்லாமே இன்னைக்கு சித்தி ஆகும். அவங்க என்ன கேட்குறாங்களோ கிடைக்கும், மற்றவங்க உதவி கிடைக்கும். இன்றைக்கி காரியத்தை கரெக்டாக செஞ்சிடும். மீன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நற்செயல் செய்யக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி தெரிஞ்ச சில நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கு செய்வாங்க. இவங்களும் மற்றவங்களும் இவங்களுக்கு செய்யறதுக்கு முயற்சி செய்வாங்க. இதை பாகுபடுத்தி அறிஞ்சிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான நாள் தான் இன்றைக்கி. கரணம் பார்த்தீங்கன்னா தைத்துளம், கரசை, வனிசை. அதிகாலை தைத்துளம், மதியம் வந்து கரசை, ஈவினிங் 4:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வனிசை. இந்த மூணுத்துக்கும் போகணும். ரொம்ப அற்புதமான நாள் இன்றைக்கி. நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா எதையும் நம்ம நல்லது நம்ம தேடிக்க முடியாது. ஆனால் சில விஷயங்களை நம்ம தவிர்த்தா நமக்கு நல்லது நடக்கும். கரெக்டா? எதை தவிர்க்கணும்? இது புத்தர் அருமையாக சின்னதாக அழகாக சொல்கிறார். கொலை, களவு, விபச்சாரம், பழித்தல், சபித்தல், பொய்யுரை, முகஸ்துதி, பொறாமை, கோபம், புன்மோகம், மது, மாது, சூது, அசைவ உணவு, புகைப்பழக்கம். இந்த 4 இப்போ நான் சேர்த்தேன். அவர் 10 தான் அந்த காலத்தில் இல்லை போல இருக்கு. அதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் மறைவு, இலை மறை காய் மறைவாக இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால் அவர் அதை எடுத்து சொல்லலை. இதெல்லாம் இப்போ இந்த 10 தவிர்த்தா நன்மை 10 என்ன கிடைக்கும்னு சொல்லலை அவர். நன்மை 10 நமக்கு கிடைக்கணும், நன்மை தானாகவே நடக்கும் அப்படின்றார். இதெல்லாம் தவிர்க்கணுன்றார். முடியுமான்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டம்தான். ஒன்று ரெண்டு செஞ்சிடலாம் நம்ம. ஆனால் 10ன்னும் போது மெதுவாக ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். கடைசி நாள் நான் இப்போ இந்த உலகத்தில் இருக்கிறதுனால சொல்கிறேன், மது, மாது, சூது, அசைவ உணவு, இது நாலுத்தையும் தவிர்த்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக நல்லது நடக்கும். எனிவே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.